ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறுபத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் ரேஷன் கடைகளில் மலிவான விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் என உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடும் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படுகிறது. இதில் வயது மூத்தவர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் நியாய விலை சென் கடைக்கு சென்று உணவுப் பொருட்கள் வாங்க முடியாத நிலை உள்ளது. இதனை கருதி தமிழக அரசு சார்பாக தாயுமானவர் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வது தொடர்பாக கூட்டுறவுச் சங்கங்களின் கூடுதல் பதிவாளர் வெளியிட்டுள்ள பதிவில், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்டப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் டிசம்பர் மாதத்தின் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் சென்னையில் அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையாறு, திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் நியாய விலைக் கடைகளில் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு தேடி விநியோகம் செய்ய உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.